ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னையும் சாட்சியாக நிறுத்ததுக்காக கர்த்தரை அதிக அதிகமாக ஸ்தோத்திரிக்கிறேன். போன வாரமே சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இப்போ நாங்கள் அபிஷேகத்துக்காக ஜெபிக்க போகிறோம்னு சொல்லிட்டு. நான் வர வரைக்கும் கூட அது எனக்கு கவனமே இல்லை. ஆனால் நான் உள்ளே வந்ததுலேருந்து, ஆரம்பம் முதல் நான் வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஆண்டவர் அளவில்லாமல் என்னை நல்ல பரிசுத்த ஆவியில் நிறைச்சிருக்காரு. நான் ரொம்ப பலவீனப்பட்டு கை கால் வலி, மூட்டு மூட்டுக்கு வலியோட, ரொம்ப அசதியோட, ரொம்ப இதோட தான் வந்தேன். ஆனால் இப்போ நான் நிச்சயமாக உணர்றேன், என்னை அப்படியே அலக்கா ஏதோ ஒரு இதுவில் பறக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு என் உடம்பு ரொம்ப லேசாக இருக்குது. எந்த வலியும் இல்லை, எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அந்த அக்கினியில் நிறையும் போது ஆண்டவர் ஒரு சில வார்த்தைகள் மட்டும் சொன்னார். உனக்கு அப்புறம் உன் மகனை கொண்டு நான் எல்லாமே பண்ணுவேன். நீ என்னெல்லாம் ஆசைப்பட்டியோ உன் குடும்பத்தில் யார் ரட்சிக்கப்படலைன்ற உன் பாரம், பெரிய பாரம், அது உன் மகன் உன் மகனை கொண்டு நான் நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்காக கர்த்தரை அதிக அதிகமாக சோத்திரிக்கிறேன். இன்னும் பிரயாசப்படுறேன். இன்னும் அபிஷேகம் நிறையணும். இன்னும் நான் கர்த்தருக்காக ஊழியம் செய்யணும். அதெல்லாம் என்னோட வாஞ்ச ஆசை. அதை ஆண்டவர் ஒவ்வொன்றா அதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக நான் கர்த்தரை துதிக்கிறேன்.